Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய மாலை நேரத்தில் நாம் Grandma's Kitchen என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்குது காட்டு பண்டி கிடைச்சிருக்குது. இந்த காட்டு பண்டியைத்தான் எப்படி ஒரு பிரட்டல் மாதிரி ஒரு உப்பவியல் மாதிரி செய்கிறேன்னு சொல்லித்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த இருக்குது காட்டு பண்டியை எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுருக்கிறேன். நம்ம அஞ்சனப்பட்டியும் ரெடி ஆயிட்டுது. ஓகே, இப்போ நான் இந்த பண்டி இறைச்சியை ஃபஸ்ட்டாக மஞ்சளும் தண்ணியும் கொறுக்காயும் போட்டு நல்லா அவிச்செடுப்போம். அதுக்கு பிறகு தான் நாம் மிச்ச வேலைகளை செய்யணும். ஃபஸ்ட்டாக நாம் இதை அவிச்சு எடுத்துட்டு மற்ற என்னென்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ பெருஞ்சீரகமும் காஞ்ச கொச்சிக்காயும் எடுத்திருக்கிறேன். இதை நாம் ரெண்டையும் நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுக்க வேணும். இப்போ இறைச்சி அவிஞ்சு கொண்டிருக்குது பாருங்கள், இருட்ட தொடங்கிட்டுது. இப்போ திறந்து பார்ப்போம் என்ன நிலம்னு சொல்லி. சூப்பராக நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் இறைச்சி அவிய விடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்ச இறைச்சியை மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த அவிஞ்ச தண்ணியை கொஞ்சம் வேறையாக எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த இறைச்சியில் கொஞ்சம் நாம் எண்ணெயை விட்டு இப்போ தா இதையை அப்படியே பிரட்டி தாளித்து எடுப்போம். ஃபஸ்ட்டாக நான் ரம்பையையும் கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணுறேன். இதை க ரம்பையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பிரட்டி எடுக்க வேணும். இப்போ நாம் வெங்காயம் ஆட் பண்ணுவோம். சின்ன வெங்காயம் தான் இதில் நான் போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை போட்டு அதோட இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டையும் நான் இதில் ஆட் பண்ணுறேன். அதையும் போட்டு ரெண்டையும் நாம் நல்லா தாளிச்செடுப்போம். இந்த பண்டி இறைச்சிலையும் சாதுவான கொழுப்புத்தன்மை இருக்கிற வடிவாக அந்த இறைச்சியில் இருந்து வர எண்ணெயும் சேர்த்து தான் இந்த க ஃபுல்லாக இதோட பிரட்டி எடுக்கணும். இப்போ நாம் இடித்து மாவாக்கி வச்சிருக்கிற காஞ்ச கொச்சிக்காய், அடுத்தது பெருஞ்சீரகத்தையும் இதோட ஆட் பண்ணி அதையும் பிரட்டி எடுப்போம். அதோட நாம் வேறு வேறையாக மசாலா தூள், வீட்டில் இடித்த மசாலா தூளை நான் இதில் ஆட் பண்ணுறேன். என்னென்னு சொன்னால் மல்லி, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் இதுகளை இடித்த மசாலா தூளையும் அதோட ஆட் பண்ணி இதையும் நான் இப்படி கலந்தெடுக்கேன். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சோஸையும் போட்டு ரெண்டு கரண்டி கொச்சிக்காய் தூளையும் போடுங்க இதில். அதோட நாம் அந்த வடித்து வச்சிருக்கோம் தானே அந்த தண்ணி, இறைச்சி அவிஞ்ச தண்ணி, அதையும் இதில் ஒரு ரெண்டு அகப்ப தண்ணியை விட்டு அதையும் சேர்த்து நாம் நல்லா இப்படி க பிரட்டி எடுக்க வேணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த ஊறி நல்லா அந்த இறைச்சியில் அந்த எல்லா டேஸ்ட்டும் போகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் வத்த மட்டும் இந்த கறியை நாம் அப்படியே கொஞ்சம் கொதிக்க விடுவோம் இருந்து. ஓகே, இப்போ நம்மளோட காட்டுப்பண்டி இறைச்சி கறி ரெடி ஆயிட்டுது. சூப்பரான டேஸ்ட்டில் அந்த மாதிரி கொறுக்காயெல்லாம் நல்லா ஊறி அந்த மாதிரி இருக்குது. நீங்களும் இப்படி காட்டுப்பண்டி இறைச்சி கிடைச்சிதுன்னு சொன்னால் சமைச்சு பாருங்கள். இன்னும் ஒரு Grandma's Kitchen வீடியோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பபா.